அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சஹருடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம், இந்த மூன்று திக்ருகளையும் நாம் மொத்தமாக முன்னூறு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் வழங்குவான். இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் உதவி செய்வான். இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அவன் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சஹருடைய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ரம்லானுடைய காலங்களில் இரண்டு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் அந்த துஆக்களை கபூல் செய்கின்றான். அதில் முதலாவது சஹருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம். இரண்டாவது நான் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம். இந்த இரண்டு நேரங்களிலும் நான் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகள். ஏராளமான சிறப்புகள் இந்த திக்ருகளுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த திக்ருகளை இரவு தூங்குவதற்கு முன் ஓதினால் அந்த திக்ருகள் அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்குமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகிறார்கள். என்னவென்றால், தனக்கு உதவி செய்வதற்கு, வேலை செய்வதற்கு ஒருவரை நியமிக்குமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்குமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகிறார்கள். அவர்கள் கேட்டபொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு சில திக்ர்களை கற்றுத் தருகிறேன், இதனை ஓதினால் ஒருவர் உங்களிடம் வந்து வேலை செய்வதை விட அல்லாஹ் அதனை இலகுபடுத்தி தருவான் என்று இந்த மூன்று திக்ருகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு நாள் இரவும் ஓதுமாறு. அதுதான் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற இந்த திக்ர். இதனை நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம், இந்த சஹருடைய நேரத்தில் எழுந்திருக்கின்றோம். நூறு நூறு தடவை இந்த திக்ர்களை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இவ்வாறு பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அவன் வழங்குவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.